ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ varahi அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ varahi ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. நமச்சிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, kanni theetu. இப்போது தீட்டு நிறைய விஷயங்கள்ல தீட்டு உண்டு. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இந்து தர்மத்தில் அதை தொடாத இதை தொடாத தீட்டு அப்படின்னு சொன்னால் அது எல்லாத்துக்கும் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு காரணம் இருக்கும். இப்போ நம்ம இந்த கொரோனா காலங்களில் பார்த்தோம், தள்ளி நின்று பேசுங்க, மூணு அடி கேப் விட்டு பேசுங்க, எல்லாரும் மாஸ்க்கு போட்டுக்கோங்க, மூச்சு விட கூட வெளியே விடக்கூடாது, வெளியே அடுத்தவங்க மேலே வெளியில் பறக்கூடாது, அந்த அளவுக்கு மாஸ்க் எடுத்து மூடுங்க, இரும்புறதா இருந்தால் துணியை வச்சு இரும்புங்க. இதெல்லாம் அறிவியல் காரணங்களாக சொன்னாங்க. இதெல்லாம் எப்பயோ நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம ஆளுங்க சொல்லும்போது அதை தீண்டாமைன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அதை அறிவியலாக சொல்லும்போது ஆமாம் ஆமாங்க உண்மைதான் உண்மைதான், ஆமாங்க ஆமாங்க உண்மைதான் உண்மைதான். ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, எங்கள் பாட்டி இதை வந்து புளி அடித்து இதை நம்புறா மாதிரியாங்க இருக்குது, நம்பினாதான் ஆமாம் ஆமாம் உண்மைதான் உண்மைதான். அதை போல் தீட்டு விஷயம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது சுபத்தீட்டு, அசுபத்தீட்டு. சுபத்தீட்டு தீட்டில் என்ன, தீட்டுனாலே அசுபம் தான். அதில் என்னங்க சுபத்தீட்டு அப்படின்னா, குழந்தை பிறக்கிறது, கர்ப்பம் தரிக்கிறது, குழந்தை வயசுக்கு வருது, இதெல்லாம் சுபத்தீட்டுக்கள், மங்கள விசேஷம். அதனால் ஒரு தீட்டு வருது, புரியுதுங்களா? அப்போ அசுபத்தீட்டுங்கிறது வேற. இப்போ நம்ம பேச போகிறது சுபத்தீட்டு, kanni theetu. இந்த kanni theetu பட்டால் யாருக்கு எத்தனை நாள் தீட்டு உண்டு, யாருக்கு எத்தனை நாள் தீட்டு உண்டு? அது முன்னாடி தீட்டுங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொன்னேன். இப்போ உடம்பே எடுத்துக்கோங்களேன், தொடர்ந்து ஃபுட்டை பசிக்காமல் அடுத்து அடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா டைஜஷன் ஆகாமல் மஞ்சக்காமாலை வந்துடும்.
ஆமாங்க ஐயா, எதையுமே ஒரு லிமிட்டாக சாப்பிட்ணும். அதுக்கு தான் விரதத்தை கண்டுபிடிச்சாங்க. விரதத்துக்கு காத்தாலேருந்து மதியானம் வரலும் சாப்பிட வயிற்றை பட்டினி போடு, அது சாமி பேரை சொல்லு, முருகா முருகான்னு சொல்லு, உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் உள்ள உடம்புக்கு நன்மை பிறக்கும். டூ இன் ஒன்னா போச்சு. அப்போ ஒரு அரை நாள் இந்த வயிற்று கேப் போட்ட உடனே உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் ட்ரை ஆகிடும். அதில் உள்ள கொலஸ்ட்ரால் எல்லாம் கொஞ்சம் ஓய்வெடுக்கும். அப்புறம் நீ மதியானம் சாப்பிட்டவங்க நல்லா ஜம்முன்னு செரிக்கும். ராத்திரி உனக்கு சாப்பிட பிடிக்காது. ஒரு வேளை ஒரு பொழுது தான் இன்னைக்கு. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்தால் நீ நூறு வயசு வாழலாம். இதை இன்டைரக்டாக விரதம்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அது உடம்புக்கு தீட்டு. உட தொடர்ந்து உணவு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உடம்புக்கு தீட்டு. புரியுதுங்களா? உடம்புக்கு அது தீட்டு. சரி, அப்போ உடம்புக்கே தீட்டாகுது. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நம்ம லேடிஸ் எடுத்துக்கோங்களேன், பீரியட்ஸ் வருது அவங்களுக்கு, அது அவங்களுக்கு தீட்டுக்கு தீட்டு காலங்கள் தானே. நமக்கு ஆண்களுக்கு எப்படி மல ஜலம் உண்டோ அதை போல் பெண்களுக்கும் ஒரு சர்வ சாதாரணமான ஒரு அந்த அழுக்கு வெளியேறுதல் தான் அந்த பீரியட்ஸ்க்கான காலம். அது ஒரு சுப தீட்டு. அப்போ இந்த தீட்டுங்கிற விஷயம் மனித உடலுக்கும் உண்டு, மனித உறவுக்கும் உண்டு, வாழ்வியல் தர்மத்துக்கும் உண்டு. இதில் கன்னி தீட்டு உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் பங்காளி அங்கம் பங்காளிங்க வகையில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுது அப்படின்னாக்கா எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எத்தனை நாள் பங்காளி தீட்டு உண்டு. இப்போ பொண்ணு வயசுக்கு வந்தால் உடனே என்ன செய்யணும், அது யார் பார்த்தாங்க, சகுனங்கள் என்ன, பொண்ணு வயசுக்கு வந்த உடனே எந்த மாதிரி வீட்டில் ஏற்பாடு பண்ணணும், இதை வந்து தனியாக இன்னொரு பதிவாக நம்ம போட்டிருக்கிறோம். இந்த கன்னி தீட்டுங்கிறத தனி சப்ஜெக்டாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அப்போ இந்த கன்னி தீட்டு உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கேள்விகள் வருது. ஐயா, எங்கள் மாமனாருடைய சித்தப்பா அல்ல அண்ணன் பையன் அண்ணன் பேத்தி வந்து வயசுக்கு வந்துடுது, நாங்கள் வந்து கோவிலுக்கு அபிஷேகம்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், வர ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாடு பண்ணிட்டோம், திடீர்னு வயசுக்கு வந்துடுச்சு, நாங்கள் போய் அபிஷேகம் பண்ணலாமா? இப்போ ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு நூற்றம்பது ஃபோன் வருதுன்னா அதில் ஒரு நாலு ஃபோனாவது இந்த தீட்டு சம்மந்தமாக வந்துடும். ஒரு நாளைக்கு ஒரு நூற்றம்பது கால் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு ஃபோனாவது இந்த தீட்டு ரிலேட்டடாக நாலு சந்தேக கேள்விகள் வந்துடும். என்ன சொல்கிறாங்க? சாமி, நாங்கள் இந்த மாதிரி திருச்செங்கோட்டிலேருந்து பேசுகிறோங்க, எங்கள் மாமனாருக்கு அண்ணன் பேத்திங்க வயசுக்கு வந்துடுதுங்க, நாங்கள் வந்து குலதெய்வம் கோவில் போய் அங்கே கடா வெட்டி சாமி கும்பிட்றது அபிஷேகம் பண்ணி பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறது வழக்குங்க. அவங்க வந்து வெளியூரில் இருக்கிறாங்க, ஹைதராபாத்தில் இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே இருக்குங்க, திருச்செங்கோட்டில் இருக்கிறோங்க. அவங்களுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லைங்க. என்னெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லைங்க. அப்புறம் எப்படிங்க சாமி நம்ம அந்த சாமி கும்பிட்டுடலாமா, இல்லை தடை பண்ணணுமா, அப்புறம் எப்போ பண்ணலாம் அதை அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த கன்னி தீட்டுனா பங்காளி தீட்டு உண்டு, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த பங்காளி தீட்டை கன்னி தீட்டுக்கு மட்டும், கன்னி தீட்டுனா வயசுக்கு பொண்ணு வயசுக்கு வந்த தீட்டுக்கு தான் கன்னி தீட்டுன்னு பேர். கன்னி தீட்டு, கன்னி தீட்டுனா முதல்ல கன்னி தீட்டுனா என்னான்னு சொல்லுங்கள் சாமி. நீங்கள் மான கன்னி தீட்டுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு கன்னி தீட்டுனாலே என்னன்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. பொண்ணு வயசுக்கு, ஒரு குழந்தை, பெண் குழந்தை வயசுக்கு வந்தால் அது கன்னி தீட்டுன்னு பேர். அப்போது அந்த கன்னி தீட்டு வந்தால் எத்தனை நாள் ஒரு ஒரு பங்காளி குடும்பத்துக்கு எத்தனை நாள்? ஒன்றுமே இல்லைங்க, அஞ்சே நாள் தான். மாத கணக்கு கிடையாது, வார கணக்கு கிடையாது, அஞ்சே நாள் தான் கன்னி தீட்டு. ஆனால் அந்த அஞ்சு நாள் முடிஞ்சு அஞ்சாவது நாள் வீட்டுக்கு ஒரு ஐயரை கூப்பிட்டு சுத்தி புண்ணியாக வாஜனம் செய்ய வேண்டும். நீங்கள் நீங்கள் சடங்கு புட்டு சுற்றுறது, மஞ்சள் நீராட்டு விழா மண்டபத்தில் வைக்கிறது ஒரு வருஷம் கழித்து கூட பண்ணலாம். மஞ்சள் நீராட்டு விழா பண்ணுறது, மண்டபம் போய் பண்ணுறது, பேனர் அடிக்கிறது, அது ஒரு பெரிய விழாவாக செய்கிறது. நீங்கள் ஆறு மாதம் கழித்து பண்ணுங்கள், ஒரு வருஷம் கழித்து பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த கன்னி தீட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, உங்கள் பங்காளிங்களுக்கு தீட்டு போனோம்னா அஞ்சாவது நாள் வீட்டுக்கு, ஏன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் கண்டிப்பாக படும். இல்லை சுப ஃபஸ்ட்டு வரக்கூடியது இல்லையா, அஞ்சு நாள் கண்டிப்பாக படும். மூணாவது நாளே நின்று போச்சுனாலும் அஞ்சாவது நாள் தான் வீட்டுக்கு அழைச்சிக்கணும். அது வயசுக்கு வந்த உடனே உங்கள் குழந்தைய வீட்டுக்கு வயசுக்கு வந்த உடனே என்ன செய்யணுங்கிறத நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ தீட்டை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த பொண்ணு வயசுக்கு வந்து அஞ்சாவது நாள், மூணாவது நாள் ஒரு தண்ணி ஊற்றுறீங்க, ஃபஸ்ட்டு நாள் தண்ணி ஊற்றுறீங்க, மூணாவது நாள் ஒரு தண்ணி ஊற்றுறீங்க, அஞ்சாவது நாள் ஒரு தண்ணி ஊற்றி அஞ்சாவது நாள் எத்தனை மணிக்கு செய்யணும், அது எந்த கிழமையில வேண்டுமானாலும் வரலாம். அப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை வயசுக்கு வருதுன்னு வச்சுப்போமா, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை அஞ்சாவது நாள். உடனே சாமி அஞ்சாவது நாள் சனிக்கிழமை வருது பண்ணலாமான்னு கே கேட்கக்கூடாது. ஐயா உங்கள் பொண்ணு வயசுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு, செவ்வாய்க்கிழமை வயசுக்கு வரலாமா நான் கேட்டேன் என்ன வருது அப்புறம்? அப்போ அஞ்சாவது நாள் என்ன கிழமையாக வந்தாலும், அது அஷ்டமியாக இருக்கலாம், நவமியாக இருக்கலாம், சனிக்கிழமையாக இருக்கலாம், பாட்டிமையாக இருக்கலாம், அமாவாசையாக இருக்கலாம். அமாவாசை மட்டும் கூடாது. அப்போ அஞ்சாவது நாள் எந்த கிழமையாக இருந்தாலும், எந்த அமாவாசையை தவிர்த்து எந்த திதியாக இருந்தாலும், இதெல்லாம் உடனே நீங்கள் ஃபோன் போட்டு கேட்கலாம், சாமி நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம், உங்களால் வந்து செஞ்சு தர முடியுமா?
சாமி நாங்கள் இந்த மாதிரி ஊரில் இருக்கோம், உங்கள் பதிவை பார்த்தோம், அஞ்சாறு நாள் வீட்டுக்கு அழைச்சிக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க, அது எப்படி செய்யணும் அப்படின்னு. அன்றைக்கி நாள் நல்லா இருக்கா, எத்தனை மணிக்கு செய்யணும், கொஞ்சம் நேரம் நேரம் குறித்து கொடுங்க, நல்ல நேரம் குறித்து கொடுங்க. எப்போ செஞ்சால் அன்றைக்கி செய்யறதுன்னு முடிவாயிடுச்சு. காத்தால ஆறு ஏழரை வச்சுக்கலாமா, ஒம்பது பத்தரை வச்சுக்கலாமா, பத்தரை பன்னெண்டு வச்சுக்கலாமா, எந்த நேரம் செய்தாலும் என் குழந்தை நல்லா இருக்கும், எந்த நேரம் செஞ்சால் என் குடும்பம் முன்னுக்கு வரும், நல்ல நேரம் குறித்து கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி நல்ல நேரம் குறித்து அந்த அஞ்சாவது நாள் புண்ணியாகவாச்சனம் அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தீட்டு போச்சுன்னு அர்த்தம். இதுதான் சுபத்தீ. சுபத்தீட்டு சீக்கிரமாக மூவ் ஆகிடும். பொண்ணு வயசுக்கு வந்த தீட்டு அஞ்சு நாள் தான், குழந்தை பிறந்த தீட்டு தான் பதினாறு நாள். குழந்தை பிறந்த தீட்டு அவங்களும் பதினோராவது நாள் பேர் வச்சுட்டாங்கன்னா அந்த தீட்டும் உங்களுக்கு முடிஞ்சிடும். அது தனியாக ஒரு பதிவு இருக்குது உங்களுக்கு. அப்போ இந்த kanni theetu என்பது நீங்கள் அபிஷேகம் புக் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் குலதெய்வம் வழிபாடு செஞ்சுருக்கலாம், இல்லை மாலை போட்டிருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டிருக்க சாமி, பொண்ணு இன்றைக்கி வயசுக்கு வந்துடுத்து, என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு போகாதீங்க ஐயா, நீங்கள் போய் வெளியில் தங்கிடுங்க. அஞ்சு நாள் வீட்டுக்கு போகாதீங்க, நீங்கள் போய் வெளியில் தங்கிடுங்க. வீட்டம்மா அஞ்சு நாள் வீடை சுத்தமாக வச்சுட்டு அஞ்சாம் நாள் ஐயரை கூப்பிட்டு புண்ணியாக வாசனம் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு ஆறாவது நாள் எங்கள் வீட்டுக்கு போங்க, மாலையை கட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு வழி காமிச்சோம். அப்போ இந்த kanni theetu என்பது எல்லாத்தையும் விட அதிக சக்தி உடைய, அதிக பவர் உடைய ஒரு தீட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த kanni theetu தான் அதிக சக்தி உடையது. ஆகையினால் இந்த kanni தீட்டுடைய சந்தேகங்கள் இன்னும் உங்களுக்கு இன்னும் போ இன்னும் நிறைய சந்தேகம் இருக்கலாம் உங்களுக்கு. நான் வந்து ஓரலாக ஒரு எளிமையாக சொல்லியிருக்கிறேன், பங்காளி தீட்டு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அஞ்சு நாள் தீட்டு தான் ஐயர் புண்ணியாவச்சனம் பண்ணிக்கணும், நல்ல நேரம் குறித்து வாங்கிக்கோங்க, முடிஞ்சால் செஞ்சு வைப்போம், எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது போக இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் varahi, ஜெய ஜெய் varahi. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் varahi, ஜெய ஜெய் varahi.